அமீரகத்தில் கடந்த செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி தொடங்கப்பட்ட பொது மன்னிப்பு திட்டம் இன்னும் ஓரிரு வாரங்களில் முடிவடைய உள்ள நிலையில், இந்த திட்டம் முடிவதற்கு முன் காலாவதியான விசாவுடன் தங்கியிருக்கும் சட்டவிரோத குடியிருப்பாளர்கள் அனைவரும் இந்த திட்டத்தை பயன்படுத்தி பயனடையுமாறு அமீரகத்தின் குடியுரிமை மற்றும் வெளிநாட்டினர் விவகாரங்களுக்கான பொது இயக்குநரகம் கூறியுள்ளது. அக்டோபர் 31ஆம் தேதியன்று காலாவதியாக இருந்த அமீரகத்தின் விசா பொது மன்னிப்பு திட்டமானது நாட்டில் அதிக காலம் தங்கியிருப்பவர்கள் தங்கள் நிலைமையை முறைப்படுத்த அல்லது தண்டனை மற்றும் அபராதம் இல்லாமல் தங்கள் சொந்த நாடுகளுக்கு திரும்புவதற்காக கூடுதல் நேரத்தை வழங்கி டிசம்பர் 31, 2024 வரை நீட்டித்துள்ளது. மேலும் விசா பொது மன்னிப்பு காலம் முடிந்த பிறகு நாட்டில் தீவிர சோதனைகள் மேற்கொள்ளப்படுவதுடன் இந்த வாய்ப்பை பயன்படுத்த தவறியவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளார்கள். எனவே மீதமுள்ள நாட்களை பயன்படுத்தி விசா நிலைமையை சரி செய்யுமாறு அமீரக அதிகாரிகள் சட்டவிரோத குடியிருப்பாளர்களுக்கு எச்சரிக்கைகளை விடுத்துள்ளார்கள். இது குறித்து அதிகாரி ஒருவர் கூறுகையில், அமீரகத்தில் பொது மன்னிப்பை பெற்ற பலர் வேலைகளை பெற்றுள்ளார்கள் என்றும் இப்போது வாழ்க்கையில் சிறப்பாக செயல்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். பொது மன்னிப்பு திட்டத்தை பற்றிய விழிப்புணர்வை பரப்புவதற்கு சமூகம் தழுவிய ஆதரவுக்கு அவர் அழைப்பு விடுத்துள்ளார். இருப்பினும் இந்த முயற்சியை தொடர்ந்து புறக்கணிக்கும் நபர்கள் குறித்து அவர் கவலையடைந்துள்ளார். அத்துடன் பொது மன்னிப்பு உண்மையா என்று கேட்கும் நபர்கள் இன்னும் தங்கள் அலுவலகத்திற்கு வருகிறார்கள் என்றும் உங்களுக்கு உதவ நாங்கள் இருக்கிறோம் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அந்த அதிகாரி கூறியுள்ளார். இந்த பொது மன்னிப்பு காலம் ஆனது முடிவுக்கு வர இன்னும் குறைந்த நாட்கள் மட்டுமே உள்ளது. எனவே உங்கள் நிலைமையை முறைப்படுத்தி அபராதங்களை நீக்கிவிட்டு புதிய வாழ்க்கையை தொடங்குவதற்காக நீங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்று அதிகாரிகள் வலியுறுத்தி வருகிறார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.